வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரு பொண்ணு முகத்துல பையன் ஆசிட் அடிச்சான் அப்படின்ற செய்தியை தான் நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஒரு பையன் மேல ஒரு பொண்ணு லிட்டரு கணக்கில் ஆசிடை ஊத்திருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? இப்போ நம்ம இந்தியாவில் ரத்தமும் சதையுமோ அது நடந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். டெல்லி விகார் பகுதியை சேர்ந்தவர் தான் இருபத்தஞ்சு வயதான ஷாம் சிங். இந்த எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கா பாருங்க பார்க்கறதுக்கு இந்த நபர். இவருக்கு ஆக்சுவலாக பேரண்ட்ஸ் கிடையாதுங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. இதனால் அவர் தன்னோட அத்தை அனிதா அப்படின்ற வீட்டில் தான் வளர்றாரு. இவங்க தான் இவருக்கு அம்மாவாவும் அப்பாவாவும் இருந்து இவரை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஒரு பொண்ணு இருக்காங்களே, கண்டிப்பாக இந்த கண்டென்ட் முடிவில் நீங்களே யோசிப்பீங்க, என்னடா இது இவங்கள மாதிரி ஒரு பொண்ணை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோமே, இது போல குணாதிசயம் பெண்களுக்கு இருக்குமா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அப்பேற்பட்ட பல வேலைகளை பார்த்துருக்காங்க. சொல்கிறேன் போக போக. இவங்க பேர் அஞ்சலிங்க. இவங்க ஹரியானா மாநிலம் சோன்பாத் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கும் ஷாமுக்கும் எப்படியோ ஃபோன் மூலமாக கான்டாக்ட் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் ராப்பகலாக ஃபுல்லாக பேசியிருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல அது கொஞ்சலாவும் மாறி இருக்கான். அது அப்படியே காதல போய் முடிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் பேசுறதுல தீவிர தன்மையை காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கா, ரெண்டு பேருமே ட்ரிகர் ஆகியிருக்காங்க. இதில் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதுல ஷாம் எந்த அளவு ட்ரிகர் ஆனாரோ அதை விட ஒரு படி மேல அஞ்சலி ட்ரிகர் ஆயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தீபாவளிக்கு முன்னாடி இவர் இருக்காரு ஷாமு, அவரோட வீட்டுக்கே தேடி வந்துட்டு இருக்காங்க. தனியா கிடையாதுங்க, அவங்க அம்மாவை கையோடு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டிட்டு வந்தவங்க ஷாம் கிட்டயும் அவரோட அத்தை அனிதா இருக்காங்களே அவங்க கிட்டயும் போயிட்டு, இது போல் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றோம், ஷாமுக்கே தெரியும் நல்லாவே, அவரும் அந்த ஆசையில தான் இருக்காரு, ஸோ எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு அனிதா கிட்ட அஞ்சலி கேட்டிருக்காங்க. ஷாம் என்ன பண்ணியிருக்காப்புல, சரி அத்தை விசாரிக்கலாம் நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி, அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஷாம் மறுக்கலையா, முதல்ல ஓகே தான் சொல்லியிருக்காப்புல, விசாரிக்கலான்னு இருக்காராம். அனிதா அவர்களும் சரி நாங்கள் விசாரிச்சுட்டு முடிவை சொல்றாங்க அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்புனதா சொல்லப்படுது. ஆனா இன்னொரு கூற்று என்ன இருக்குன்னா, அங்க ஒரு பிரச்சனை வந்ததா சொல்றாங்க. அனிதா இருக்காங்களா, அவங்களுக்கும் இந்த அஞ்சலி தரப்புக்கும் இடையில சண்டை வந்ததா சொல்லப்படுது. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனா இந்த ஒரு விஷயம் நடக்கிறது உண்மை. அஞ்சலி வந்திருக்காங்க அம்மாவோடு, இவங்களை பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. இதுக்கு பிற்பாடு ஷாமும் அனிதாவும் அஞ்சலியோட ஃபேமிலி சார்ந்து விசாரிக்க ஆரம்பிச்சப்ப ஒரு உண்மை அவங்களுக்கு தெரிய வருது. ஆக்சுவலா அஞ்சலி ஏற்கனவே திருமணமானவங்களாம், கணவர் பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த கணவர் வெளியே கூட இல்லையாங்க, சிறையில இருக்காராம், கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காப்லையா. இப்பேற்பட்ட ஒரு உண்மையை இவ்வளோ காலமா அஞ்சலி ஷாம் கிட்ட சொல்லாமே இருந்திருக்காங்க, மறைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய கோபம் ஷாம் குடும்பத்துக்கு எழுது. ஸோ இந்த அளவுக்கு கோபம் இருக்கிறப்ப கல்யாணத்துக்கு யார் ஒத்துப்பா? ஷாமும் சரி அனிதாவும் சரி கல்யாணத்துக்கு நோ சொல்லிட்டாங்க. இல்லைங்க இது செட் ஆகாது, நீங்க வேற மாதிரி பிரச்சனைகள் இருக்கீங்க, எங்க பையனை நாங்கள் அதெல்லாம் தள்ள முடியாதுன்னு அனிதா தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஷாமு என்ன பண்ணிருக்காப்புல, அத்தையோட பேச்சை தட்டாம அஞ்சலிக்கு கடைசியா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே தெளிவா சொல்லிட்டு இருக்காப்லையா, இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நம்ம கான்டாக்டை அப்படியே நம்ம முடிச்சுக்கலாம், இனிமேல் பேச வேண்டாம் அப்படின்னு இருக்காராம். ஆனா அப்பயும் தொடர்ந்து அஞ்சலி டார்ச்சர் பண்ணியிருக்காங்களாம். யாரோ ஷாமை போட்டு பேசு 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 பேசுன்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்களாம். ஒரு கட்டத்துல கடுப்பான அவங்க என்ன சொல்லியிருக்காங்களா, நீ மட்டும் எனக்கு கிடைக்காம போயிட்ட அப்படின்னா வேற எவளுக்கும் உன்னை கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஃபோன் கான்வர்சேஷனில் மட்டும் இது சொல்லியாங்க. ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, கொடூரமான நிகழ்வு ஒன்று, அந்த நேரத்தில் கூட சொல்லியிருக்காங்களாம். அது என்னன்றதை போக போக சொல்கிறேன், அது எந்த ஸ்பாட்னு சொல்லிட்டு. ஷாம் இது பெருசாக எடுத்துக்கல ஆரம்பத்தில், சரி ஏதோ கோபத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேர்லெஸ்ஸாக விட்டு போயிட்டாரு. இப்படியே ஒவ்வொரு நாட்களாக கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. லிட்டரலாக ஷாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அஞ்சலி கிட்ட பேசுறதையே முழுமையாக தவிர்த்துட்டாராம், நிறுத்திட்டாராம். நிறுத்தின கையோடு அவரோட வேலையை ரொட்டீனை போகும்போது பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் அஞ்சலி இந்த விஷயத்தை சாதாரணமாக விடுற மாதிரி தெரியல. இந்த ஷாமோட போட்டோஸ் இருக்குல்ல, அதை கையில வச்சுக்கிட்டு ஷாம் வழக்கமாக எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருவாரோ அந்த பகுதிக்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்க கடைக்காரங்களாம் விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்களாம். இந்த போட்டோல இருக்கிற ஆளை நீங்கள் பார்த்தீங்களா, இந்த டைம்ல வந்தாரா அந்த டைம்ல போனாரான்னு வந்துட்டு போற நேரம் முத கொண்டு எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்களாம். அவங்க ஏதோ ஒரு விஷயம் சார்ந்து திட்டம் போடுறாங்க மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்ன திட்டம்ன்றது கடைசியில் தான் ரிவியல் ஆச்சு. கொடுமையான திட்டமாக இருந்துச்சு அது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கம் போல அந்த ஈவினிங் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பால் வாங்குறதுக்காக ஷாம் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புவாப்புல. இந்த விஷயம் அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அவங்க இதோட என்ன பண்ணிட்டாங்க, வெளியே அங்கங்கன்னு சுத்தாம இந்த பாலுக்கும் எங்கள் வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குல்ல, அங்கேயே வந்துட்டு இருக்காங்க. வந்தவங்க ஷாம் கிட்ட திரும்ப பேச்சு கொடுத்துருக்காங்க. ஷாம் இவங்களை பார்த்து அதிர்ந்திருக்காரு, என்னடா இது எல்லாம் பிரச்சனை முடிஞ்சுச்சுன்னா திரும்பி வந்து முன்னாடி நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நின்னவங்க ஷாம் கிட்ட நெருங்கி பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அவங்க முத்தாய்ப்பா சொன்னது, கடைசியா கேட்கறேன், என்ன திருமணம் பண்ணிப்பியா மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்த பிற்பாடும் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஷாம் முடியவே முடியாதுன்னு அங்கேயே மறுப்பு தெரிவிச்சிட்டாப்ல. சரி, அதுக்கப்புறம் ஏதோ வாய்க்கா தகராறோ ஒரு விஷயம் முடிஞ்சிடும்னு நினைச்சா அங்கதான் பெரிய ட்விஸ்ட். இந்த ஆசிட் இருக்குல்ல, ஆசிடு கிட்டத்தட்ட அஞ்சு லிட்டருக்கு ஆசிடு ஒரு பெரிய பாட்டிலில் ஊற்றி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த ஆசிடை ஷாம் மேல ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பெண்கள் மேல ஆண்கள் தான் அதிகமாக இது போல வேலைகளை பண்றா நம்ம கடந்த காலமா பார்த்துருக்கோம். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு பாருங்க, லிட்டர் கணக்கில் ஆசிடை கொண்டு வந்து ஒரு ஆண் மேல ஊத்திருக்காங்க. இந்த ஆசிடு பட்டு ஷாமோட கைகளா இருக்கட்டும், கால் பகுதிகளா இருக்கட்டும், வாய், கழுத்தெல்லாம் அவ்வளோ தூரம் எரிஞ்சிருக்குங்க. அந்த போட்டோஸ் இருக்கு, ஆனா அது எல்லாமே உங்களை சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கும் அந்த போட்டோஸ்லாம். அதெல்லாம் உங்களுக்கு காட்டல. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு முழுக்க கருப்பு கருப்பா இருக்குங்க பாக்குறதுக்கு. அவ்வளவு வெள்ளையா இருந்த பையன் அவ்வளவு கருப்பா இருக்கு ஃபுல்லா பாக்குறதுக்கு. அந்த ஸ்கின் கலரே ஃபுல்லா வெந்து போன மாதிரி இருக்கு, நெருப்புல வந்து போன மாதிரி இருக்கு லிட்டரலா சொல்றதா இருந்தா. அந்த அளவுக்கு வீரியமான ஆசிட் வேற வந்திருக்காது. இந்த பொதுவாக நம்ம இங்கெல்லாம் ஆசிட் அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். முகத்துல மட்டுமே ஒரு சில பகுதியை மட்டும் டார்கெட் பண்ணி அடிப்பானுங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா லிட்டரலா குளிப்பாட்டிருக்காங்க ஆசிட்லயே. ஏன்னா இடுப்பு வரைக்கும் வந்திருக்கு, அதுதான் கொடுமை. இதுல வலியில அலறி துடிச்சபடியே ஷாம் அங்கிருந்து ஓடி இருக்காப்புல. ஆனா இவங்க விடாம துரத்திக்கிட்டே போயிட்டு அவர் மேல ஊத்திக்கிட்டே இருந்திருக்காங்க ஆசிடை. எவ்வளவு கொடுமை, எவ்வளவு கோபம் இருந்திருக்கு பாருங்க மனசுல.
இதுக்கப்புறம் அங்கிருந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பொண்ணை ஒரு வழி அங்கிருந்து தடுத்து இந்த பாதிக்கப்பட்ட நபர் இருக்கார் பாருங்க ஷாமு, இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. அங்க ஐசியூல அவரை அட்மிட் பண்ணி தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. தொடர்ந்து கவலைக்கிடம், பையன் பொழைப்பாரா இல்லையான்றதே தெரியல, அந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. வாக்குமூலம் வாங்கலாம் அப்படின்ட்டு போலீசார் அங்க போயிருக்காங்க. ஆனா அவரால் பேசக்கூட முடியலையாங்க. வாக்குமூலம் தர முடியாத அளவுக்கு தான் அந்த பையனை இப்படி போட்டு சிதைச்சு வச்சிருக்காங்க. சரின்ட்டு இவரோட அத்தா இருக்காங்களா அனிதா, அவங்க கிட்ட போலீசார் வாக்குமூலம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் நடந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆக்சுவலா அது எல்லாம் இவங்க தரப்பு நியாயங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தரப்புல இருந்து இன்னும் அதுக்கப்புறம் இந்த வழக்குல விசாரிச்சாதான் மேலதிக உண்மைகள் வெளியே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இவங்க தரப்புல சொன்ன எல்லா விஷயமும் பேஸா வச்சுக்கிட்டு தான் போலீசார் வழக்கு பதிவு பண்றாங்க. அஞ்சலியை கைதும் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து அஞ்சலி கிட்ட விசாரணை இப்ப போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில அனிதா அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இது வரைக்கும் என்ன தோணிருக்கும், என்னப்பா போலீசார் உடனடியாக ரியாக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது நடக்கலையாங்க. அனிதா என்ன சொல்றாங்கன்னா, போலீசார் ரொம்ப லேட்டா தான் ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி அனிதா ரிவியல் பண்ணிருக்க ஒரு சில விஷயங்களை பத்தி சொல்லிடுறேன். அஞ்சலியோட கணவர் சிறையில இருக்கிறதா சொன்ன பாத்தீங்களா? ஆக்சுவலா ஜெயிலுக்குள்ள போனது காரணமே அஞ்சலி தான் அப்படின்னு ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டாங்க. அது மட்டுமா, ஷியாமோட சொத்து மேல அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய கண்ணு இருந்துச்சு. ஸோ இதுக்காக தான் ஷியாம திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வற்புறுத்தனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வற்புறுத்தல ஒரு கட்டத்துல வெறியா மாறி இருக்கு. அந்த ஆசிட் ஊத்துனாங்கல்ல அந்த டைம்ல கூட எனக்கு கிடைக்காத நீ யாருக்கும் கிடைக்கவே கூடாது, உன்னை கிடைக்க விட மாட்டேன்னு அஞ்சலி கத்தனபடியா அந்த ஆசிடை ஊத்துனாங்க அப்படின்னு அங்கிருந்த மக்கள் பார்த்து தாங்கிட்ட சொன்னதா அனிதா சொல்லியிருக்காங்க. எந்த அளவு போயிருக்கு பாருங்க. அண்ட் இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு ஆசிட் வீச்சு சார்ந்து போலீசார்கிட்ட அனிதாவே டைரக்டா கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்களாம். ஆனா போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு ஓப்பனார் குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு இடையில போலீசார் விசாரிச்சுட்டு இருந்தாலும் என்ன ஏது புரியல. ஆனா இவங்க சொல்லியிருக்க குற்றச்சாட்டு இதுதான். ஸோ இந்த இடத்துல போலீசார் மேல அனிதாவுக்கு அதிருப்தி இருக்கிறது ஏற்பட்ட அதிருப்தியா இல்ல ஃபியூச்சர்ல இந்த விஷயங்கள்லாம் மாறிடுமோ அப்படின்ற தயக்கத்தினால ஏற்பட்டிருக்க அதிருப்தியா, ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பார்க்கலாம் அப்படின்றதுல என்னவா வரப்போகுதுன்னு. ஏன்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள் இந்த நார்த்ல இருக்கிறவங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க, என்னங்க எது இந்த கேஸோட அப்டேட் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சிரிச்சபடியே ஒரு சில போலீசார் அவங்க கிட்ட பதில் சொல்லியிருக்காங்களாம், இல்லைங்க ரெண்டு பேருக்கு இடையில வேற ஏதோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கு போல இருக்கு, நாங்களும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுன்னா நான் சொல்றோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த என்னமோன்றதுல என்னென்ன விஷயங்கள்னு தெரியல. இது ஈகோ ட்ரிகரா இல்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்களா, இதெல்லாம் இனிமே தான் தெரியும்.
जी और लड़का है ना, या छोरी ने किसी दौरे तो फोन लेकर और बात करन लगी। लड़के ने घरा बता दी अक बुआ वा लड़की बात करे है। इसकी माँ और ये बेटी दोनों रास्ता लेन खातर आई। मैं नाटकी भाई इस लड़की या ठीक नहीं है, हम ब्याह नहीं करा, हमने मना कर दिया। लड़की कहने लगी मेरा नहीं होगा तो जिंदगी में किसी का नहीं होने दूंगी, तना जीण नहीं दूंगी।
कौन लड़की थी ये? और
अंजलि है या विदल की।
क्या किया इसने?
इसने एस टी डी ले रही थी पांच लीटर की बोतल, वह कन्नी कन्नी ले रही थी पांच लीटर की तेजाब, और लड़के के ऊपर छिड़क दिया।
तेजाब।
बोली बेटा आ जा तो ना मैं देखूंगी के न। ठीक, लड़के ने फोन करा, बुआ मेरे पता तेजाब छिड़क दिया, छड़ दे गाड़ी लेकर लिया, हम ओस्कर में लिया आए लड़के ने लेकर न, हम सीधे ओस्कर में आ गए।
तो ये आ, बेटा क्या काम करता है?
प्राइवेट नौकरी करा है जी।
हम्म। और ये लड़की इसको कहाँ मिली थी?
इसके लड़की का मन्ना बेरा नहीं जी, या तो नहीं अंडा है, कदे दोया की गला कदे चारा की गला, का था करेक्टर ऐसा ही है। या पहले शादी हो रही थी इसकी, और पहले भी दलगांव में कोई लड़का फंसा रखा था, वो जेल कटन लग रहा था। दूसरा शादी प्रकाश हो रही थी, प्रकाश में हो रही थी इसकी।
अब तो अब आपके ये
तीसरा हमारे लड़के का चांस कराया इसने, हाँ फंसाने की कोशिश करी कि ना माँ ना बाबू तू सब क्या ना डप लिए।
फंसाने की कोशिश थी। आप उसकी बुआ हैं लड़के की?
हाँ बुआ हूँ मैं,
क्या है लड़के का नाम?
श्याम, श्याम सिंह।
आप कहाँ के रहने वाले हो?
मैं जी का संडे की हूँ, रहूँ मयूर बिहार पच्चीस नंबर गली में हूँ।
तो लड़का ये आप ही के पास रहता था?
हाँ मेरे पास रहा है जी, बचपन का ही के माँ बाबू तो छोटे से के मर गए थे।
क्या मांग करते हो प्रशासन से?
लड़के ने सजा होनी चाहिए जी, लड़की पर आज तक ये स्पीड ठोक देते और ते तो सारे भीतर चले जाते, यार दोस्त घर कौन बा सब कुछ, और आज थी वो पकड़ नहीं लिए हैं। छब्बीस तारीख का घेर रखा है साढ़े पांच बजे का। ये तो ही पुलिस ने ये तो पकड़ कर नहीं ले लिया उसके कुणबे ने, ना उनने ना कोई कार्रवाई हो रही ना और कुछ कुछ भी नहीं हो रहा।
पुलिस ने कोई कार्रवाई करी अभी?
आज सत्ताईस तारीख को ली छोरा बोलन का नहीं,
कहाँ चेहरे पे डाला हुआ है?
चेहरे पर यो सारा शरीर है, यो पाँ है, यो मुंह है, यो मुंह में भी पड़ रहा, आधा उठ जा रहा है।
ஹரியானால ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆசிடை விற்கிறதுக்கு தடை. இந்த உண்மை உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே தடை. அப்படி இருக்கிறப்ப அஞ்சலி கையில் எப்படி அஞ்சு லிட்டர் வரைக்கும் ஆசிட் வந்திருக்கு? அஞ்சலி அஞ்சு, இதில் கூட எப்படி பார்த்து எடுத்தாங்கன்னு தெரியல. இவ்வளோ ஆசிட் அவங்க வாங்குறாங்கன்னா யாரோ உதவி பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த ஆசிடை விற்றவங்க யாரு? அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட, அதான் இல்லீகலாக தான் விற்கிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. இந்த ஒரு நபர்கிட்ட இவனை அழைச்சிட்டு போனது யாரு? அந்த அழைச்சிட்டு போன நபருக்கு இதுதான் வேலையா? நிறைய பேர் இது போல ஆசிட் எங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்களா? அது இதுன்னு பலதரப்பட்ட சந்தேகங்கள் போலீசாருக்கு எழும்பியிருக்கு. உச்சக்கட்ட குடும்பம் இல்லைங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரைம் ஹஸ் நோ ஜெண்டர். இதை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை சொல்லுவாங்களே பொதுவா, பெண்கள்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்கப்பா, சாந்தமானவங்க, அவ்வளோ நல்ல மனம், பசங்க தான் ரொம்ப மோசமானவனுங்க, எல்லாரும் அப்படிதான் பார்ப்பானுங்க, கெட்ட பசங்க அது இதுன்னு குற்றம் சாட்டுவாங்க. ஆக்சுவலாக தப்பு பண்ணுறதுல ஜெண்டர் வேரியேஷனே கிடையாது. அந்த சூழலை பேஸ் பண்ணி தனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா, அப்போ சிலருங்க எப்படி வேணா படட்டும், தனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அந்த தப்பை பண்ணுவாங்க. இதில் ஆண் பெண் அது இதுன்னு பிரிக்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அதுதான் பொதுவான ஃப்ரேஸ் இது, கிரைம் ஹேஸ் நோ ஜெண்டர்னு சொல்லிட்டு. இது எல்லாரும் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம இந்தியாவில நடந்துச்சுங்க ஒரு சில சம்பவங்கள்லாம். இந்த பஸ்ஸில் பயணம் பண்ணுறப்ப ஒரு பையன் மேல ஒரு பெண்ணுக்கு ஏற்கனவே சம கோவம் இருந்திருக்கு, பர்சனலா வெஞ்சன்ஸ் இருந்திருக்கு. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, பேருந்துல தாங்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணார் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பையனை மாட்டி விட்டு அந்த பையனை போட்டு அங்கிருந்து அங்க வெளு வெளு வெளுன்னு வெளுத்து போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட் வரைக்கும் போது அந்த பையனை வீட்டில் இருக்க எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உறவினர்கள்லாம் தப்பா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேப்பர்ல ஊடகங்கள்ல ஃபுல்லா அந்த பையனோட முகம் வந்து அவ்வளோ அசிங்கமாயிடுச்சு. இதெல்லாம் நடந்து கடைசியில கோர்ட்ல நிரூபிக்கப்படுது அந்த பையன் மேல தப்பு இல்லை, அந்த பஸ்ஸுக்குள்ள பாலியல் அத்துமீறலே நடக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பையன் பாண்டு போயிட்டு வந்திருக்கான் அந்த பகுதியில, அந்த பக்கமா நின்றுருக்கான், அவ்வளவுதான். அதுக்கு இவ்வளவு கூத்து. கடைசியில அந்த பெண் இருக்காங்க பாருங்க, அவங்களையும் அவங்க தோழிகளையும் தான் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க. இவ்வளோலாம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், இதெல்லாம் இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. So crime has no gender. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பாலினத்தை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு ச்சே அவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்கப்பா, அவங்க எந்த காரணத்தை முன் வச்சும் மற்றவங்க மேலே பழி போட மாட்டாங்கப்பா அப்படின்னு முட்டாள்தனமாக சொல்றதை முதல்ல பல பேரை நிறுத்தணும். இது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் பெண்கள் சார்ந்து இறக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்றாங்க. என்னடா பெண்களுக்கு எதிராக பேசுறேன்னு நினைக்காதீங்க. உங்க வீட்டுல ஒரு ஆண்மகன் இருப்பாரு, அவர் சார்புல இருந்து பேசுறேன்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா பல பெண்களும் பார்த்துட்டு ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்க சொன்னா கரெக்டுன்னு நம்புவாங்க, என்னதான் அங்க போயிட்டு சின்ன பெர்ஃபார்ம் பண்ணா போதும் நம்பிடுவாங்கன்னு. இதுல ஆக்சுவலா உண்மையிலேயே பேசுற பெண்கள் பல பேர் இருக்க தான் செய்றாங்க, அவங்கள எந்த தப்பும் சொல்லல. ஆனா ஒரு சிலர் பர்சனல் வெஞ்சன்ஸ் சார்ந்து அந்த பையனோட ஃபேமிலியவே சேர்த்து அசிங்கப்படுத்த முற்படுறாங்களே, இதுதான் ஏத்துக்க முடியலன்ற. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முதல்ல கண்ணீர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை ஒரு சிலர் பயங்கரமா வடிப்பாங்க. இதுல ஜெண்டர் வேரியேஷனே கிடையாது, ஆண்களும் சரி பெண்களும் சரி. அந்த முதல கண்ணீருக்கு பின்னாடி இருக்க உண்மை காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போலீசார் அவ்வளோ முற்படுவாங்க. அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். பாதி வழக்குகளை தெரியும், பாதி வழக்குகளை தெரியாது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பாவப்பட்ட ஜென்மங்க, ஆண்கள் ஜென்மத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பிறந்ததுக்கு அப்புறம் படிக்கணும், காலேஜ் போகணும், அதுக்கப்புறம் ஒரு வேலையை தேடி நல்லா சம்பாதிக்கணும், ஃபேமிலியை தொடர்ந்து ரன் பண்ணணும். இப்போ இருக்கிற பேரண்ட்ஸை பார்த்துக்கிட்டு தான் பெற்று போடுற குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அடுத்த தலைமுறை வரைக்கும் அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும், சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட காளை மாடு மாதிரி தான் வாழ்ந்துட்டு போற மாதிரி இருக்கும். பெண்கள் அந்த இடத்துல நான் தாழ்த்தி சொல்லலை. பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் திருமணமான பிற்பாடு வேலைக்கு போகிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ இங்கே உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேலைக்கு போகிறதும் போகாமல் இருக்கிறதும். ஆனால் ஆண்களுக்கு போயே தீரணும். உத்தியோகம் புருஷ லட்சணம்னு அப்பயே சும்மாவை வச்சாங்க அந்த ஃப்ரேஸை, அது இப்போ வரைக்கும் தெளிவாக பார்க்க தான் முடியுது. ஸோ ஆண்களோட கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஒரு சில பெண்கள் தப்பாக பிஹேவ் பண்ணுறாங்களா, அவங்கள மட்டும் சொல்கிறேன். அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இது உங்களுக்கு மட்டும் இல்லை, என்னையும் சேர்த்து எல்லாருக்கும் சேர்த்து தான். காதல் அப்படின்னாலே தெய்வீகமானது, உண்மையானது, அன்கண்டிஷனாக ஒரு பொண்ணு மேலே லவ் வர்றது பெரிய விஷயம். அப்படி வந்துருச்சுன்னா அந்த பொண்ணுக்காக எதை வேணாலும் பண்றதுக்கு, எதை வேணாலும் துறக்கிறதுக்கு அந்த பையனோ பொண்ணோ தயாரா இருப்பான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது இப்போ வரைக்கும் உண்மை நம்பிட்டு இருக்கீங்களா? அந்த விஷயம் மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அவ்வளோ தூரம் நம்ம உயிருக்குற நேசிச்ச அந்த பொண்ணையோ இல்லை பையனையோ துன்புறுத்த எப்படி மனசு வரும்? உதாரணத்துக்கு இந்த கேஸ் எடுத்துக்கங்க, என்னதான் அல்டிமேட்டான ப்ராப்ளமா இருக்கட்டும்ங்க, இந்த பையனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கணும்? நான் ஜட்ஜ் பண்றேன்னு நினைக்காதீங்க, ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு லவ் பண்ண ஒரு பையனையோ பொண்ணையோ துன்புறுத்துறதுக்கு எப்படி மனசு வருது? அது ஆசிட் அடிக்கிறது, அவங்கள கொலை பண்ண முயற்சி பண்றது, கொலையே பண்ணிடுறது ஒரு ஒரு சில சமயங்கள்ல, இதெல்லாம் காதல்னு சொன்னா அப்போ உண்மையான காதல் என்னன்னு சொல்ல முடியும்? இது போல நிகழ்வுகளால தான் காதல் அப்படின்னாலே பெற்றோர்கள் பயந்து நடுங்கிறாங்க, எதனா ஆயிடுமோ, பின்னாடி வந்துருமோ, போயிடுமோன்னு சொல்லிட்டு. யோசிச்சு பாருங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.